நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
பொற்குணம் கிராமத்தில் அருள்மிகு மகா மாரியம்மன் கோவில் கும்பாபிஷேக விழா. விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் பட்டம் பொற்குணம் கிராமத்தில் அருள் பாலித்து வரும் ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலய கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. கடந்த 9ஆம் தேதி கணபதி ஹோமத்துடன் துவங்கி யாக சாலைகள் அமைத்து பல்வேறு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு இன்று காலை மங்கள இசையுடன் கடம் புறப்பட்டு கோவிலை வலம் வந்து கோபுர கலசங்கள் மீது புனித நீர் ஊற்றப்பட்டு தீபாராதனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் சுற்று வட்டார கிராமங்களிலிருந்து ஏராளமான கிராம மக்கள் கலந்து கொண்டனர். News 21 செய்திகளுக்காக அருண் பிரகாஷ்.